நண்பர்களே, டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் 1:54. சிட்னியில் நடந்த கோர துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மிக பெரும் தாக்குதலை ஆஸ்திரேலியாவில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தி இருக்கிறது. 10 வயது சிறுமி உட்பட 15 பேர் உயிரிழந்ததையும் தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவர் உயிரிழந்ததையும் நியூ சவுத் வேல்ஸ் மாகாண பிரீமியர் கிறிஸ் மின்ஸ் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். 50 வயது தந்தை மற்றும் அவரது 24 மகன் ஆகிய இருவர் தான் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் என்று காவல்துறை ஆணையாளர் மெய் லைன் தெரிவித்திருக்கிறார். தாக்குதல் நடத்திய 50 வயது நபர் காவல்துறையால் சுடப்பட்டதில் உயிரிழந்திருக்கின்றார். 24 வயதான அவரின் மகனின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவ இடத்தில் பணியில் இருந்த காவல்துறை அதிகாரிகள் உட்பட மொத்தம் 42 பேர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். தாக்குதல் நடத்திய 50 வயது நபர் துப்பாக்கி உரிமம் வைத்திருந்தார் என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அவரது பெயரில் 6 துப்பாக்கிகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. போண்டி கடற்கரையில் 6 ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. சம்பவ இடத்திலிருந்து 2 வெடிகுண்டுகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேற்கு சிட்னியில் உள்ள கெம்சி என்ற போன்ரிக் பகுதியில் உள்ள 2 இடங்களில் போலீசார் இரவு முழுவதும் சோதனை மேற்கொண்டார்கள். சிட்னியில் யூத சமூகத்திற்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்குவதற்காக 328 போலீசார் பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள் என்றும் போலீஸ் துறை தெரிவித்திருக்கிறது. ஆஸ்திரேலிய சமூகத்தில் இருந்து யூத விரோத போக்கினை வேரறுக்க அந்நாட்டு பிரதமர் உறுதியளித்திருக்கின்றார். இதுதான் லேட்டஸ்ட் நியூஸ். ஆனால் இப்பொழுது மிக முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம், தாக்குதல் நடத்தியவரிடம் இருந்து அகமது என்ற முஸ்லிம் நபர் துப்பாக்கியை பறிக்கும் வீடியோ சமூக ஊடகங்களில் தற்பொழுது பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. ஒரு சிறிய மேம்பாலத்துக்கு அருகிலே ஒரு மரத்தின் பின்னால் இருந்து கொண்டு ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதை அந்த வீடியோவில் பார்க்க முடிகிறது. அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த, அதாவது அது கார் பார்க், நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு காருக்கு பின்னால் மறைந்திருந்த அகமது தாக்குதல் நடத்தியவரை நோக்கி பாய்ந்தார். அவரை மடக்கி பிடிப்பதை அந்த வீடியோ காட்சிகள் காட்டுகின்றன. தாக்குதல் நடத்தியவரிடமிருந்து துப்பாக்கியை பறித்து அவரை கீழே தள்ளினார். பின்னர் அவரை நோக்கி அகமது துப்பாக்கியை நீட்டுகின்றார். அதன் பின் அந்த தாக்குதல் நடத்திய நபர் நொண்டி நொண்டி பாலத்தை நோக்கி நடக்கின்றார். பிறகு அகமது தன் ஆயுதத்தை கீழே போட்டு விட்டு வேறொரு தடியால், குச்சியால், கல்லால் அவரை நோக்கி எறிகின்றார். இந்த நேரத்திலே பாலத்துக்கு போன அந்த நபர் இன்னொரு துப்பாக்கியை எடுத்து மீண்டும் சுடுகின்றார். ஏன்னா 6 துப்பாக்கிகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். துப்பாக்கியை ஏந்திய இரண்டாவது நபரும் பாலத்திலிருந்து சுடுகின்றார் என்பதை வீடியோக்கள் காட்டுகின்றன. இந்த இடத்துல அகமது அந்த நபரை பிடிக்காமல் விட்டால் இன்னும் நூற்றுக்கணக்கானவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் செய்தியாகவும் தற்பொழுது பகிரப்பட்டு வருகிறது.
ஞாயிற்றுக்கிழமை இரவு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே நியூ சவுத் வேல்ஸ் மாகாண பிரிமியரான கிறிஸ் மின்ஸ் இந்த அகமதுவின் துணிச்சலை பாராட்டி இருக்கின்றார். அவர் ஒரு உண்மையான ஹீரோ என்று சொல்கின்றார். அவருடைய துணிச்சலால் பலர் உயிரோடு இருக்கின்றார்கள் என்பதில் தனக்கு சந்தேகம் இல்லை என்று கிறிஸ் மின்ஸ் கூறினார். உலகம் முழுவதிலும் ஆஸ்திரேலிய பிரதமர்கள் அவரை அகமதுவை பாராட்டி வருகின்றார்கள். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் இது குறித்து பேசும் பொழுது, மற்றவர்களுக்கு உதவ தங்கள் உயிரை பணயம் வைத்த ஆஸ்திரேலியர்களை நாங்கள் கண்டோம் என்று அகமதை பற்றி கூறுகின்றார். இந்த ஆஸ்திரேலியர்கள் ஹீரோக்கள், அவர்களின் வீரம் பல உயிர்களை காப்பாற்றி இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வெள்ளை மாளிகை ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அகமது மீது தனக்கு பெரிய மரியாதை இருப்பதாக கூறினார். அவர் துணிச்சலான மனிதர். அவர் முன்னால் சென்று பின்னால் சென்று துப்பாக்கிச் சூடு நடத்தியவரை தாக்கி பல உயிர்களை காப்பாற்றினார் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அகமது என்ற முஸ்லிம் பல நூறு யூதர்களுடைய உயிர்களை காப்பாற்றி இருக்கின்றார் என்பதுதான் தற்பொழுது பிரபல்யமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம். ஆகவே அவர் மீதும் 2 குண்டுகள் பாய்ந்த நிலையில் அவர் இப்பொழுது வைத்தியசாலையில் இருக்கின்றார். துப்பாக்கியால் சுடும் நபரை நோக்கி ஓடிய அகமது அவரை ஆயுதத்தை பறித்தார். பிறகு அவரை பின்வாங்க செய்தார். இவர் அகமது யாருன்னா 2 குழந்தைகளுக்கு தந்தை அகமது. ஒரு ஃப்ரூட் ஷாப் நடத்தி வருகின்றார், பழக்கடை ஒன்று நடத்தி வருகின்றார். மருத்துவமனையிலே இருக்கின்றார். அவருடைய கையில் 2 துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் இருக்கின்றன. அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாக அவரது குடும்பத்தினர் ஆஸ்திரேலியா 7 நியூஸிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே 15 பேர் கொல்லப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. இங்கே லண்டனிலும் கூட இந்த ஹனுகா பண்டிகையை கொண்டாட 1000க்கும் மேற்பட்டவர்கள் கூடியிருக்கின்றார்கள். பல இடங்களில் ஆயிரம் ஆயிரம் பேர் கூடியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இது யூத சமூகத்தை இலக்காக கொண்ட பயங்கரவாத தாக்குதல் என்றே ஆஸ்திரேலியா அறிவித்திருக்கிறது. இந்த ஹொனகா என்பது ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் பண்டிகை. இந்த பண்டிகையில் தான் இவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா அவர்கள் கூடும் இடங்களிலே இவ்வாறான தாக்குதல் நடந்தால் என்ன செய்வது என்பதுதான் பிரச்சனை. இந்த போண்டி கடற்கரையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் 15 பேர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பலர் இன்னும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். யூத பண்டிகையின் முதல் நாளை குறிக்கும் ஒரு நிகழ்வில் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். பலியானவர்களில் 2 யூத மத ரப்பிகளும் இருக்கின்றார்கள். பலியானவர்களில் 2 யூத மத ரப்பிகள் இருக்கின்றார்கள். ஒருவர் யூகே சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
10 வயது சிறுமி ஒருவர் பலியாக இருக்கின்றார் என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்துகிறார்கள். அவர் அந்த சிறுமியின் பெயர் மட்லிட்டா என உள்ளூர் ஊடகங்களிடம் அவர்களுடைய குடும்பத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். போண்டியினுடைய ரப்பி என்று அறியப்பட்ட 41 வயதுடைய எலி ஸ்லாங்கர் ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்வு இருக்குதானே, இந்த நிகழ்வின் முக்கிய ஏற்பாட்டாளர்களில் ஒருவர். அவர் புரூக்ளினை தளமாக கொண்ட சர்வதேச ஹாசிடிக் யூத அமைப்பின் சபாத் மிஷனின் உள்ளூர் தலைவராக இருந்திருக்கின்றார். 5 குழந்தைகளின் தந்தை. பிரிட்டனில் அவர் பிறந்திருக்கின்றார். அவரது உறவினர் ரபி சல்மான் லூயிஸ் அவர் இறந்ததை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இன்னும் ஒருவர் பிரெஞ்சு நாட்டவர் டோன் எல் கயாத் மரணத்தை பிரான்சின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜி நோயல் பாரோ உறுதிப்படுத்தி இருக்கின்றார். சிட்னியில் போண்டி கடற்கரையில் கூடியிருந்த யூத குடும்பங்களை தாக்கிய பயங்கரவாத தாக்குதலில் பலியானவர்களில் பிரான்ஸ் நாட்டுக்காரனான டோன் எல் கயாமும் ஒருவர் என்பதை துக்கத்துடன் அறிவித்துக் கொள்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அலெக்சாண்டர் கிளீட்மேன் உக்ரைனிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்தவர். தற்பொழுது அவர் இறந்து விட்டார். அலெக்சாண்டர் தனது மனைவியை காக்கும் பொழுது அவர் இறந்து விட்டார் என்று சபாத் எக்ஸ் தளத்தில் எழுதியிருக்கிறது. அவருக்கு 11 பேர குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பீட்டர் மீகர், முன்னாள் போலீஸ் அதிகாரி பீட்டர் மீகர் ஹனுக்கா நிகழ்வில் புகைப்பட கலைஞராக புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவரை பொறுத்தவரை அது வெறுமனே தவறான நேரத்தில் தவறான இடத்தில் இருந்த ஒரு பேரழிவு சம்பவம் என்று மார்க் ஹரிசன் இணையதளத்தில் எழுதியிருக்கின்றார். ஆகவே ருவன் மோரிசன் என்கின்ற சோவியத் யூனியனிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்தவர் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் தற்பொழுது முக்கியமான செய்தியாக பகிரப்பட்டு வருகின்ற செய்தி, துப்பாக்கியால் சுட்டவர் மீது பாய்ந்து மடக்கிய ஹீரோ என்றுதான் அகமதை இப்பொழுது உலகம் பாராட்டி கொண்டிருக்கிறது. அவருக்கு ஒரு பணக்காரர் $1,00,000 நன்கொடை வழங்கியிருக்கின்றார். அவர் சூட்டு காயங்களுக்கு அறுவை சிகிச்சை பெற்று வருவதால் அவருக்கு அந்த பணம் வழங்கப்பட்டிருக்கிறது. கோஃபன்மியிலும் இப்பொழுது பணம் சேகரிக்கப்பட்டு வருகிறது அகமதுக்கு கொடுப்பதற்காக. உலகளாவிய ரீதியில் அகமதை தற்பொழுது பாராட்டி வருகின்றார்கள். ஏனெனில் அவர் யூதர்களை காப்பாற்றி இருக்கின்றார் என்பதுதான். ஒரு முஸ்லிம் யூதர்களை காப்பாற்றி இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு தலைவர்களும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றார்கள் என்பதே செய்தி.